வணக்கம். இது ஜனவரி மாதத்தின் இருபத்தோராம் தேதி புதன்கிழமை என்று பாடசாலைகள் மீண்டும் ஆரம்பித்தன. இலங்கையில் உள்ள அத்தனை பாடசாலைகளும் ஒரு விடுமுறைக்கு பிறகு, பத்து நாட்கள் விடுமுறைக்கு பிறகு இந்த நாளில் ஆரம்பித்திருக்கின்றன. அதாவது கல்வி பொதுத்தராத உயர்தர பரீட்சைக்கு பிறகு. ஆனால் இந்த கல்வி சீர்திருத்தம் என்று வரும்போது பல பேரும் புத்திஜீவிகளாக இருக்கலாம், ஊடகங்களாக இருக்கலாம், இல்லாவிட்டால் விமர்சிப்பவர்களாக இருக்கலாம், எல்லோருமே சர்ச்சைக்குரிய கல்வி சீர்திருத்தம் என்று சொல்வதை பார்க்கும்போது உண்மையில் ஒரு பக்கம் நெருடலாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. காரணம், இந்த கல்வி சீர்திருத்தம் மிக சிறப்பானது என்று சொல்ல முடியாவிட்டாலும் இப்போதற்கு நிலையை விட அடுத்த நிலைக்கு எங்களது மாணவ சமுதாயத்தை கொண்டு செல்லக்கூடியது என்று பல பேரும் கருதுகின்றார்கள். அதில் விமர்சிக்கக்கூடிய விடயங்கள் என்று சொல்லும் போது ஆசிரியர்களும் அதிபர் தொழிற்சங்கங்களும் அண்மை காலமாக சொல்லி வந்த இந்த நீடித்த கல்வி நேரம், இதுபோல சில பாடங்கள் கொஞ்சம் அதிகமாக்கப்பட்டிருப்பதன் காரணமாக மாணவர்களுக்கு பாடச்சுமை என்பது இருக்காது, அதாவது புத்தக சுமை இருக்காது, ஆனால் பாடச்சுமை அதிகமாக இருக்கும் என்று சொல்லி சொல்கிறார்கள். மற்றபடி இந்த தரம் ஆறு கல்வி புத்தகத்திலே கொண்டு வரப்பட்ட அந்த தவறான இணையதள பக்கம் ஒன்றுதான் இவ்வளவு சிக்க சிக்கலை கொண்டு வரக்கூடிய காரணமாகவும் இன்னும் ஒரு மறுபக்கத்தை காட்டக்கூடிய ஒரு விடயமாகவும் அமைந்திருக்கிறது. ஆளும் தரப்புக்குள்ளேயே பிரதமர் ஹர்னி அமரசூரியவை பதவி விலகச் செய்வதற்கான இந்த நோ கான்பிடன்ஸ் மோஷன் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருமாறு அழுத்தம் கொண்டு வரப்படுவதாக எதிர்க்கட்சி கிண்டல் அடிக்கிறது. ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதுவரை அமைதி காத்திருந்தார். ஒரே ஒரு சந்தர்ப்பத்தை தவிர பிரதமர் ஹர்னி அமரசூரியவை அழைத்து வந்து அண்மையில் இடம்பெற்ற ஒரு கூட்டத்தின் போது கல்வி அமைச்சராக அவரையும் கொண்டு வந்திருந்தார் என்பதுதான் இங்கே நாங்கள் காண்பிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்க, இன்று ஜனாதிபதி தன்னுடைய மௌனம் கலைத்திருக்கிறார். இந்த கல்வி சீர்திருத்தம் பற்றி அவர் இதுவரைக்கும் எதிர்ப்போ இல்லாவிட்டால் கண்மூடித்தனமான ஆதரவையோ கொடுக்கவில்லை. ஆனால் இன்று அவர் சொல்லியிருக்கின்ற விடயம் ஏதோ ஒரு சின்ன கருத்தை நாடு முழுக்க கொண்டு போய் சேர்த்திருப்பதாக தெரிகிறது. அதை பற்றி நாங்கள் பார்க்கலாம். இன்று ஜனாதிபதி நடத்திய மூன்று சந்திப்புகளில் இது ஒன்றாக அமைந்திருக்கிறது. அந்த விடயத்தை பற்றி பார்ப்போம். இதேவேளையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை எவ்வளவு தூரம் நம்ப வேண்டும் என்பதற்கு ஒரு சின்ன உதாரணமாக இன்று வடக்கிலே இடம்பெற்ற ஒரு நிகழ்வின் போது வடக்கு மாகாண ஆளுநர் அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தியும் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருந்தார். ஒரு கண்காட்சி ஒன்றை, முதலீட்டு கண்காட்சி ஒன்றை ஆரம்பித்து வைக்கின்ற வேளையில் ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் குறிப்பிடுகின்றார், அனுரவின் ஆட்சி மிக பாதுகாப்பானது, இந்த அனுரவை நம்பி வடக்குக்கு முதலிட வாருங்கள் என்று சொல்லி அழைத்திருக்கிறார். அந்த விடயங்கள் தொடர்பாகவும் பார்க்கலாம். இதை விட பிரஜாசக்தி என்பது இப்பொழுது கேள்விக்குறியான ஒரு விடயமாக, அந்த பிரஜாசக்தி திட்டமானது இப்பொழுது விமர்சனத்துக்குரிய ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதை பற்றியும் ஜனாதிபதி கவனத்தில் எடுப்பார் என்று நாங்கள் கருதுகிறோம். இன்னும் பல்வேறு முக்கியமான செய்திகள் இருக்கின்றன. இவ்வேளையிலே சட்டம் அதிபருக்கு எதிராக இடம்பெற்று வருகின்ற போராட்டம், அதுக்கு சட்டம் அதிபர் என்ற நாள் சட்டத்தரணிகளை சந்தித்த விடையில் குறிப்பிட்ட விடயம், இன்னும் பல்வேறு முக்கியமான விவரங்களை பற்றியும் நாங்கள் அறிந்து கொள்வோம். அதுபோல இந்த சமூக சீரழிவு என்று சொல்லக்கூடிய விடயங்கள், எங்களது சிறுவர்களையும் சமுதாயத்தையும் பாதிக்கக்கூடிய விடயங்கள் உங்கள் பிரதேசங்களில் நடக்குமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உடனடியாக சிறுவர் அதி அதிகார சபையிடம் நீங்கள் முறையிட வேண்டியது அவசியம், காவல்துறையை நாட வேண்டியது அவசியம், சட்டத்தின் மூலமாக இந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டியது அவசியமாகிறது. தயவு செய்து இதை கவனத்தில் எடுத்துக் கொள்ளுங்கள். என்ன காரணம் என்று உள்ளே செய்திகளுக்கு செல்லும் போது நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்போது ஒவ்வொரு விடயங்களாக போவோம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மை காலமாக தொடர்ச்சியாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வந்தாலும் நான் ஒரு விடயத்தை தெளிவாக சொல்வேன். ஜனாதிபதி கொதித்து போயிருக்கின்ற விடயங்களை வைத்துக் கொண்டு அதிலே சிக்ஸர் அடிக்க விரும்புவதும் இல்லை, இல்லாவிட்டால் எதிர்த்து நீச்சலிட விரும்புவதும் இல்லை. பொதுவாக ஒரு சில விடயங்கள் தணியும் வரை அவர் காத்திருப்பார். ஒரு சில விடயங்கள் தணிகின்ற நேரத்தில் இல்லாவிட்டால் அந்தந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் மூலமாக, அந்தந்த துறை சார்ந்த நிபுணர்கள் மூலமாக அதை தீர்ப்பதற்கான விடயங்களை கொண்டு வருவார். அவ்வாறு முடியாத பட்சத்தில் ஒன்று இறுக்கமான நடவடிக்கை ஒன்றை எடுப்பார், இல்லாவிட்டால் தன்னுடைய குரலை கொடுப்பார். இந்த கல்வி சீர்திருத்த விடயம் இப்போது கொதித்து போயிருக்கின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. முதலில் கல்வி சீர்திருத்தம் கொண்டு வந்த வேளையில் அது பெரிய அளவில் எதிர்ப்பை சம்பாதிக்கவில்லை, அநேகமாக ஆதரவு இருந்தது. பொதுவாக பெருமாக பெருமளவிலான பொதுமக்கள் மூலமாகவும் அதுபோல கல்வித்துறையை சார்ந்தோர் மூலமாகவும் அதுக்கான ஆதரவு கிட்டியிருந்தது. புதிய கல்வி சீர்திருத்தம் ஒன்று வருகிறது. இது ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொண்டு வருவதாக சொல்லி இருந்த ஒரு விடயம். அதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய குறுகிய கால ஆட்சி பகுதியிலே கோட்டாபய ராஜபக்சவிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆட்சியை அவர் கொண்டு சென்றார். அந்த இடத்திலே சில கல்வி சீர்திருத்தங்களை மேற்கொள்ள முனைந்திருந்தார். ஆனால் அது சாத்தியமில்லாமல் போயிருந்தது. ஆனால் ஹரிணி அமரசூரிய இந்த கல்வி சீர்திருத்தத்தை அவர் சொன்னது போல கொண்டு வந்திருந்தார். இது எங்களுக்கு பாடத்திட்ட சுமைகளை குறைக்கக்கூடியதாக, மாடியூல்ஸாக அதை பிரிக்கக்கூடியதாக அமைந்திருக்கும். இதன் பரீட்சார்த்தமான ஒரு விடயமாக தரம் ஒன்றிலும் ஆறிலும் இந்த கல்வி சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்படுவதாக சொல்லப்பட்டது. இதற்கு கல்வியாளர்கள் ஓரளவு கல்வித்துறை சார்ந்தோர் தங்களுடைய ஆதரவை வழங்கியிருந்தார்கள். இருந்தாலும் ஒன்றுக்கும் ஆறுக்கு மட்டும் வந்ததும் அதில் இருந்த சில பாடநேர குழப்பங்களும் கடுமையான எதிர்ப்பை சந்தித்ததை அடுத்து அரசாங்கம் கொஞ்சம் பின்வாங்கி இரண்டு மணிக்கு பாடசாலை விடப்படும் என்ற அந்த நீட்டிப்பு நேரத்தை குறித்து மறுபடி ஒன்று முப்பதுக்கு கொண்டு வந்தது. அதுக்கெல்லாம் மகுடம் வைத்தாற் போல அமைந்த மிக பெரும் சர்ச்சையாக அமைந்து போனது தரம் ஆறு பாடத்திட்டத்திலே அந்த வேண்டத்தகாத பாலியல் உணர்வுகளை தூண்டக்கூடிய ஒரு இணையதளமாக குறிப்பிடப்படுகின்ற இணையதளம் அதிலே குறிப்பிடப்பட்டது. தரம் ஆறு மாணவர்களுக்கு விஷமூட்டப்படுகிறது என்பதுதான் அனைவரது கோபம் கொதிப்புக்கான முக்கியமான காரணமாக இருந்தது. இதை அடுத்து இப்பொழுது அந்த கல்வி சீர்திருத்தமை நிறுத்தப்பட்டு அது பிற்போடப்படுகிறது. ஓராண்டு ஓராண்டு பிற்போடப்படுகிறது. ஆனால் பெற்றோர்கள் இப்பொழுது அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். எதிர்க்கட்சிகள் கிண்டல் செய்கின்றன, கேலி செய்கின்றன. கல்வித்துறை சார்ந்தோர் இல்லை, இந்த ஒரு விடயத்துக்காக இதை ஓராண்டு தள்ளி போடுவதா, குற்றத்துக்குரியவர்களை தண்டியுங்கள், இந்த பாடத்திட்டத்தை மறுபடி கொண்டு வருவதற்கு துணிச்சலாக முடிவெடுங்கள், நீங்கள் துணிச்சலாக செயற்படக்கூடியவர்கள் என்று பெயரிட்டு அதுக்காக ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தவர்கள் இல்லையா என்று சொல்லி கேட்கின்றார்கள். ஜனாதிபதி இது பற்றி பெரிய அளவில் பேசவில்லை, இல்லாவிட்டால் இது பற்றி அவர் எங்கேயும் குரல் எழுப்பவில்லை, தன்னுடைய அபிப்பிராயத்தை வெளிப்படுத்தவில்லை. ஆனால் இன்று அவர் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்தை சந்தித்து ஒரு முக்கியமான சந்திப்பு ஒன்றை நடத்தியிருந்தார். அதிலே பல்வேறு விடயங்களை அவர் குறிப்பிட்டிருந்தார். பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்தை இன்றைய நாளில் முற்பகல் ஜனாதிபதியின் அலுவலகத்திலே ஜனாதிபதி சந்தித்த வேளையில் பல்வேறு கருத்துக்கள் இரண்டு பேரிடத்து இரண்டு பக்கங்களிலும் பகிரப்பட்டிருந்தன. அப்போது ஜனாதிபதி ஒரு முக்கியமான விடயத்தை சொன்னார். கல்வி மறுசீரமைப்புகளை இனி மேற்கொள்ளும் போது பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் உள்ளிட்ட நிபுணர்களை கொண்ட பொறிமுறை நிறுவப்படும். அதாவது இதுவரை காலமும் அவ்வாறு அது நிறுவப்படவில்லை என்ற ஒரு விடயத்தை அவர் போட்டுடைத்ததாகவே இங்கே தெரிகிறது. இல்லாவிட்டால் இது பற்றி தன்னுடைய விமர்சனத்தை அவர் முதல் தடவையாக பகிரங்கப்படுத்தி இருப்பதாக இங்கே தெரிகிறது. இந்த கல்வி மறுசீரமைப்புகளை நடைமுறைப்படுத்துவதில் எழுந்துள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் மற்றும் நிபுணர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினர்களையும் ஒன்றிணைத்த முறையான கட்டமைப்புடன் கூடிய பொறிமுறையை நிறுவுவதற்கு அரசாங்கம் இப்போது நடவடிக்கை எடுத்து வருவதாக ஜனாதிபதி அங்கே தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த விடயம் ஒரு தங்களுடைய தரப்பிலே பிழைவிடப்பட்டது என்பதற்காக கவர் அப் செய்து, அதாவது மூடி மறைத்து அவர்களை காப்பாற்றுவதற்கான விளைவை ஏற்படுத்தவில்லை என்பதையும் ஜனாதிபதி வெளிப்படுத்துகிறார். இப்போது சொல்வார்களே, இந்த விடயங்கள் அமைச்சரவையில் பேசப்படுகின்ற விடயங்கள், நாடாளுமன்றத்தில் விமர்சிக்கப்படுகின்ற விடயங்கள் பேலவத்தைக்கு சென்று அங்கேதான் தீர்மானம் எடுக்கப்படும் என்று சொல்லி கிண்டல் அடிக்கப்படுவது உண்டு. பேலவத்தை என்று சொல்லப்படுவது தேசிய மக்கள் சக்தியை வழிநடத்துகின்ற ஜேவிபியின் தலைமையகம். எனவே அங்கேதான் இந்த விடயங்கள் எல்லாம் ஆலோசிக்கப்பட்டு தீர்மானம் எடுக்கப்படும் என்று சொல்வதில் தப்பில்லை பொறுத்திருக்கிறது. காரணம், அங்கே எடுக்கப்படுகின்ற தீர்மானங்கள் ஆரோக்கியமாக இருந்தால், அது நாட்டை சிறப்பான முறையில் வழிநடத்துவதாக இருந்தால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை தானே. எனவே ஜனாதிபதி இந்த விடயத்தை குறிப்பிடும் போது உண்மைதான். ஒரு கல்வி சீர்திருத்தம் மேற்கொள்ளும் போது எந்த துறையிலே அந்த கல்வி சீர்திருத்தம் மேற்கொள்ளப்படுகிறதோ, இல்லாவிட்டால் எந்த துறையிலே புதிய பாடத்திட்டம் ஒன்று கொண்டு வரப்படுகிறதோ, அது தனியே கல்வியாளர்களாக மட்டுமல்லாமல் அந்த துறையை சார்ந்த நிபுணர்கள் மூலமாகவும் அதன் ஆலோசனை பெறப்பட்டு திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுவது, சீர்திருத்தங்கள் சேர்க்கப்படுவது அவசியமாகிறது. ஜனாதிபதி அதை இன்றைய நாளில் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். இப்போதுள்ள சட்ட திட்டங்கள் மற்றும் விதிமுறைகளின்படி தேசிய கல்வி நிர்வாகத்தை அடிப்படையாக கொண்ட கட்டமைப்பின் மூலம் கல்வி மறுசீரமைப்புகளை செயல்படுத்துவதில் எழுந்துள்ள சிக்கல்களை பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், அதாவது ஃபூட்டா அமைப்பினர் இங்கே எடுத்துச் சொல்லியிருக்கின்றார்கள் ஜனாதிபதிக்கு. புதிய கல்வி மறுசீரமைப்புகளுக்கான தேவையை தங்களது சங்கம் ஏற்றுக்கொள்கிறது. நகர்ப்புற பாடசாலைகளில் உள்ள பிள்ளைகளை விட கிராமப்புற பாடசாலைகளில் உள்ள பிள்ளைகளுக்கு புதிய கல்வி மறுசீரமைப்புகள் தேவைப்படுகின்றன என்று சொல்லி அவர்கள் சுட்டிக்காட்டியும் இருக்கின்றார்கள். கல்வி மறுசீரமைப்புகளில் எழுந்துள்ள பிரச்சனைகளை தீர்க்க ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் எடுத்த முடிவை தாங்கள் பாராட்டுவதாகவும் அதற்காக தமது ஆதரவை தாங்கள் வழங்க தயாராக இருப்பதாகவும் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்கம் தெரிவித்திருக்கிறது. இதற்கு முன்னர் இடம்பெற்ற கலந்துரையாடலின் தொடர்ச்சியாக பல்கலைக்கழக கட்டமைப்பிலே விரிவுரையாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் மற்றும் அவற்றுக்கு வழங்கக்கூடிய தீர்வுகள் உள்ளிட்ட பரிந்துரைகளும் ஜனாதிபதியிடம் இவர்களால் முன்வைக்கப்படுகின்றன. இந்த சந்திப்பின் போது பல்வேறு விடயங்கள் பேசப்படுகின்றன. அப்போது பல்கலைக்கழக கட்டமைப்பு மற்றும் கல்வியை பாதுகாக்க அரசாங்கம் அதிகபட்ச நடவடிக்கைகள் எடுக்கும் என்று ஜனாதிபதியும் அவர்களுக்கு உறுதிமொழி வழங்கி வலியுறுத்தி இருக்கின்றார். பல்கலைக்கழக சட்டத்தின் திருத்தம் குறித்தும் இங்கே கலந்துரையாடப்படுகிறது. அதுபோல கடந்த கால அனர்த்த நிலையை எதிர்கொண்ட பிறகு நாட்டின் பொருளாதார பாதுகாப்பு, அபிவிருத்தி உள்ளிட்ட அனைத்து துறைகளையும் கருத்தில் கொண்டு நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தை அரசாங்கம் இப்போது செயற்படுத்தி வருவதாகவும், அதிலே இந்த சீர்திருத்தங்களை பற்றி பேசும்போது நிபுணர்கள் அடங்கிய குழுவினர், பல்கலைக்கழக விரிவுரையாளர்களும் உள்வாங்கப்படுவார்கள் என்பதை ஜனாதிபதி உறுதியாக அவர்களுக்கு வாக்குறுதி வழங்கியிருக்கிறார். இது மிகச் சிறப்பான விடயம். ஒரு பக்கம் நேற்று நான் சொன்னேன், எதிர்க்கட்சியினர் விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார்கள் என்று, பிழைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதை மூடி மறைத்துக் கொண்டு ஒத்தி போடாதீர்கள் என்று. இப்போது ஜனாதிபதி எதிர்கொண்ட இந்த விதம் சிறப்பானது. தங்களிடம் உள்ள குறைகளை இவர்கள் கடைந்து கொள்ள வேண்டும். அதேவேளையில் கடந்த கால அரசாங்கங்களில் இருந்து இவர்கள் மாறுபட்டவர்கள் என்ற அடிப்படையில் மக்கள் எதிர்பார்க்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், பிழைகள் இருந்தால் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு விடயமும், அதுபோல் அதே பாதையில் செல்ல வேண்டிய தேவையில்லை. இன்னும் ஒன்று, நல்ல ஆரோக்கியமான விடயங்களாக இருந்தால் பழைய ரணில் கடைபிடித்த விடயங்களோ இல்லாவிட்டால் சந்திரிகா கடைபிடித்த விடயங்களோ கொண்டு வருவதில் கூட தப்பு எதுவும் கிடையாது. இன்னும் ஒன்று, எல்லா விடயங்களையும் நாங்கள் விமர்சன ரீதியாக சொல்லும் போது அது குற்றம் குறை பார்க்கின்றார்கள் என்று எதிர்கொண்டு சண்டைக்கு வர வேண்டிய தேவையும் இல்லை. பிழைகள் இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது பிரஜாசக்தியில் சில குறைகள் காணப்படுகின்றன என்று சொல்லப்படுகின்ற விடயம், இல்லாவிட்டால் அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படுகின்ற நிகழ்ச்சிகளில் தனியே ஆளும் தரப்பைச் சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுக்கப்படுவதாக சொல்லப்படுகின்ற விமர்சனங்கள், இவற்றுக்கான பதில்களையும் வழங்கி அதையும் சரியான முறையில் செயற்படுத்தி அனைவரையும் ஒன்றாக அரவணைத்துக் கொண்டு செல்ல வேண்டிய கடமையும் இந்த ஆளும் தரப்புக்கு அதிகாரத்தில் மிக பெரும் அதிகார சக்தியாக இருக்கின்ற ஜனாதிபதி தலைமையிலான ஆளும் தரப்புக்கு இருக்கின்ற கடமை என்பதையும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்தவரையில் இந்த பல்கலைக்கழக ஆசிரியர்கள் விரிவுரையாளர்களின் சந்திப்பிலே துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் அனுர கருணாதிலக, பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்தின் தலைவர் பேராசிரியர் பி ஆர் வீரதுங்க, உபதலைவர் எம் ஏ எம் சலீம், செயலாளர் சாருத்த இலங்கசிங்க உள்ளிட்ட சம்மேளனத்தின் பிரதிநிதிகள் நிகழ்விலே கலந்து கொண்டார்கள். ஃபூட்டா அமைப்புக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பு இன்று ஜனாதிபதி நடத்திய மூன்று சந்திப்புகளில் ஒன்று என்று குறிப்பிட்டிருந்தேன். முன்னதாக இன்றைய நாளில் ஜனாதிபதி இன்னும் ஒரு முக்கியமான சந்திப்பை நடத்தியிருந்தார். இந்த சந்திப்பும் இன்றைய நாளில் இந்த சந்திப்பு, அதாவது பல்கலைக்கழக விரிவுரையாளர் சங்கத்தின் முன்னதாக இடம்பெற்ற ஒரு சந்திப்பு. இது புத்த பெருமானின் புனித சின்னங்கள் தரிசனம் தொடர்பாக ஹுணுப்பட்டி கங்காராமையில் இடம்பெறப் போகின்ற இந்த விடயங்கள் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற விடையில் ஜனாதிபதியின் செயலாளர் சனத் குமாநாயக்க தான் இதை நடத்தியிருந்தார். ஜனாதிபதியின் ஆலோசனையின் அடிப்படையில் இந்த சந்திப்பு இன்றைய நாளில் இடம்பெற்றது. இது பௌத்த மக்களுக்கு மிக முக்கியமான ஒரு சந்திப்பாக இங்கே இருக்கும். ஜனாதிபதி இரண்டாவது நிகழ்வை இன்று ஐசிசி டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கிண்ணம் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டது. அது பற்றிய விளக்கமான விவரமான விடயங்கள் முழுமையான காணொலி தொகுப்போடு ARV Loshan sports செய்திகளிலே வரும். அந்த நிகழ்வையும் ஜனாதிபதி அங்குரார்ப்பண ரீதியாக அறிமுகம் செய்து வைத்திருந்தார். அது இப்பொழுது இலங்கை முழுவதும் உலாவர இருக்கிறது என்ற விடயத்தை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. ஜனாதிபதி இந்த நிகழ்வை மங்கள ரீதியாக ஆரம்பித்து வைத்திருந்தார். இதற்கு பிறகு இடம்பெற்ற இன்னும் ஒரு முக்கியமான சந்திப்பு இன்றைய நாளில் ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் என்று சொல்லக்கூடிய ஆசிய அபிவிருத்தி வங்கியுடனான சந்திப்பாக ஜனாதிபதியின் சந்திப்பு அமைந்திருந்தது. இலங்கைக்கு பெருமளவு உதவிகளை வழங்குகிற அமைப்புகள் ஒன்று உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியம் போல இந்த ஆசிய அபிவிருத்தி வங்கி. இது மத்திய மலைநாட்டை பாதுகாப்பது குறித்து இந்த பல்வேறு விடயங்கள் ஆலோசிக்கப்பட்டு அவர்கள் கேட்ட சில கேள்விகளுக்கு பதில் வழங்கும் போது ஜனாதிபதி ஒரு விடயத்தை சொல்லுகிறார். மத்திய மலைநாட்டை பாதுகாத்து மீண்டும் கட்டியெழுப்ப அனைத்து தரப்பினரையும் ஒருங்கிணைத்த புதிய கட்டமைப்பு நிறுவப்படும் என்ற விடயத்தை கொண்டு வந்திருக்கின்றார். அந்த மத்திய மலைநாட்டிலே காடுகளை வளர்க்கும் திட்டம் குறித்தும் அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் அபிவிருத்தி திட்டம் மற்றும் அபிவிருத்தி வங்கி, ஆசிய அபிவிருத்தி வங்கி, அதுபோல அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களின் பிரதிநிதிகளை இன்றைய நாள் சந்தித்த வேளையில் இந்த கூட்டத்திலே அவர் இந்த விடயங்களை சொல்லுகிறார். இது தனியே ஆசிய அபிவிருத்தி வங்கி மட்டுமல்ல, யூஎன்டிபியும் இதிலே கலந்து கொண்டது. அதுபோல இலங்கையைச் சேர்ந்த தனியார் மற்றும் அரசாங்க வங்கிகளின் பிரதிநிதிகளும் இதிலே கலந்து கொண்டார்கள். இதிலே ஐக்கிய நாடுகள் சபையின் அபிவிருத்தி திட்டத்தின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி அசூசா குபோட்டா, அந்த திட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வாக்கீஷா குணசேகர போன்ற பல பேரும் இதிலே கலந்து கொண்டார்கள். அரசாங்க தனியார் நிறுவனங்களின் பல பிரமுகர்களும் இந்த நாளில் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார்கள். இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, அரசாங்கமானது இப்பொழுது வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற முதலீடுகளை சரியான முறையில் கையாள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும், கடந்த காலங்களில் வெளிநாட்டிலிருந்து புலம்பெயர் தமிழர்கள் ஏராளமாக வழங்க இருந்த அந்த நிதி வளங்களை சுரண்டுவதற்கான முயற்சிகளில் பல பேர் ஈடுபட்டு வந்ததை பற்றியும் நாங்கள் பார்த்திருப்போம். பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. இதன் காரணமாக நம்பி நம்மவர்கள் இந்த விடயங்களிலே தங்களுடைய மூலதனங்களை முதலீடுகளை செலுத்தவில்லை, விலகி கொண்டார்கள் என்பது நாங்கள் எதிர்பார்த்த ஒன்று. இப்படி இருக்கின்ற வேளையில் யாழ்ப்பாணத்தில் இன்று இரண்டு சம்பவங்கள், இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் இந்த நாட்டில் இடம்பெற்றது. சம்பவம் என்று சொன்னாலே இது தவறான அர்த்தமாக இப்பொழுது பார்க்கப்படுகிறது. ஒன்று யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக கண்காட்சி. இது வருகின்ற இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் முற்றவெளி மைதானத்தில் இடம்பெறப் போகிறது. அதற்கான ஊடக சந்திப்பு இந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் இடம்பெற்றது. இரண்டாவது, அதைவிட பிரதானமான விடயமாக இன்று ஆரம்பித்த ஒரு நிகழ்வாக அமைந்திருந்தது. இந்த நிகழ்விலே இன்றைய நாளில் ஆளுநர், அதுபோல அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி ஆகியோர் கலந்து கொண்டார்கள். யாழ்ப்பாண யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற வடக்கு மாகாண முதலீட்டு மாநாடு யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மண்டபத்தில் இன்றைய நாளில் ஆரம்பித்திருந்தது.
வடக்கு மாகாண முதலீட்டு மாநாடு என்று சொல்லக்கூடிய Northern Investment Summit N I S இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்று குறிப்பிடப்படுகின்ற ஒன்று இன்று யாழ்ப்பாணத்தில் காலை ஒன்பது மணிக்கு பிரம்மாண்டமாக ஆரம்பித்து நடைபெற்று நாளைய தினம் வியாழக்கிழமையும் இடம்பெறவிருக்கிறது. வடக்கு மாகாணத்தில் உள்ள முதலீட்டுக்கான சந்தர்ப்பத்தை மற்றும் வாய்ப்புகளை ஏற்படுத்தும் நோக்கில் எம்பவரிங் குரோத் இன்சைட்ஃபுல் இனோவேஷன்ஸ் என்ற கருப்பொருளில் இந்த மாநாடு இன்றைய நாளில் ஆரம்பித்தது. அந்த நாள் அந்த மாநாட்டின் ஆரம்பத்திலே கோலாகலமாக விருந்தினர்கள் அழைத்து வரப்படுகின்ற காட்சியை கொஞ்சம் கண்டுகளிப்போம். இந்த நிகழ்விலே கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அமைச்சரான அமைச்சர் கௌரவ சுனில் ஹந்துனெத்தி, கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகரன், நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், வடக்கு மாகாண ஆளுநர் கௌரவ வேதநாயகன், இலங்கைக்கான பிரிட்டன் மற்றும் மலேசிய உயர்ஸ்தானிகர்கள், யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் கன்சியூலர் ஜெனரல் சாய் முரளி, வடக்கு மாகாண பிரதம செயலாளர் திருமதி தனுஜா முருகேசன் உட்பட பல பேர் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த மாநாட்டினை இலங்கை முகாமைத்துவ கழகம் the management club T M C வடக்கு மாகாணத்தில் உள்ள பயன்படுத்தப்படாத பொருளாதார ஆற்றல்களை அடையாளம் கண்டு நிலையான மற்றும் உள்ளடக்கிய பொருளாதார வளர்ச்சி உருவாக்குவதற்கான ஒரு கட்டமைப்பு முதலீட்டை அதை முதலீட்டு மேடையாக உருவாக்குவதற்கான முயற்சியாக இது பயன்படுத்துவதாக சொல்லப்பட்டது. வடக்கு மாகாணத்தில் முதலீட்டு வாய்ப்புகள் தொடர்பான குழு விவாதத்தில் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனும் கலந்து கொண்டு யாழ் மாவட்டத்தில் முதலீட்டுக்கான வாய்ப்புகள் தொடர்பாக விளக்கம் அளித்திருந்தார். வடக்கு மாகாண வரலாற்றில் முதல் தடவையாக இந்த வடக்கு முதலீட்டு மாநாடு என்ற ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளமை மிக முக்கியமான ஒன்று. இங்கே இரண்டு முக்கியமான உரைகளை நாங்கள் அவதானித்திருக்க வேண்டும். ஒன்று, அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி இந்த நாளில் தன்னுடைய உரையை நிகழ்த்தியிருந்தார். அண்மை காலமாக இந்த பல்வேறு முதலீட்டு மாநாடுகளுக்காக உலகத்தின் பல்வேறு கூட்டங்களுக்கு சென்று வந்த ஒருவராக அவர் இந்த யாழ்ப்பாண மாநாட்டை தனக்குரிய ஒரு மிக பெரும் பெருமையான நிகழ்வாக அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார்.
Thank you very much. Let me share a few words in Sinhalese. මම ඉතාම සන්තෝෂ වෙනවා මේ අවස්ථාවට අද කර්මාන්ත හා ව්‍යවසායකත්ව අමාත්‍යවරයා හැටියට සහභාගී වෙන්න ලැබීම ගැන. විශේෂයෙන්ම අපි කවුරුත් අකමැති අමිහිරි තිස් අවුරුද්දකට වැඩි යුද්ධයෙන් පස්සේ ලංකාවේ
தான் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதில் மிக பெரும் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைவதாக குறிப்பிட்டிருந்தார் சுனில் ஹந்துனெத்தி. குறிப்பாக நாங்கள் எல்லோரும் அறிந்த விடயம், எல்லாம் அபிவிருத்தி அடைய வேண்டும், எல்லா பிரதேசங்களும் ஒன்றாக அபிவிருத்தி அடைய வேண்டும், அதில் எந்த ஒரு குறையை வைக்கக்கூடாது என்ற அடிப்படையில் அரசாங்கம் மிகுந்த முனைப்பு காட்டுகிறது. எனவே யாழ்ப்பாணத்தில் முதல் தடவையாக இப்படியான நிகழ்வு ஒன்று இடம்பெறுவது எங்களுக்கெல்லாம் பெருமை அளிக்கக்கூடிய விடயமாக யாழ்ப்பாணத்தின் வளர்ச்சியை அது மிக பெரிதாக அதிகரிக்கக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கும் என்பதில் தனக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். இதன் மூலமாக எதிர்வரும் காலத்தில் யாழ்ப்பாணம் தனியான ஒரு முதலீட்டு வளையமாக அமையக்கூடிய வாய்ப்பும் இதன் மூலமாக வளம் பெருகக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சுனில் ஹந்துனெத்தி தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் தன்னுடைய உரையை நிகழ்த்தியிருந்தார். ஆங்கிலத்திலே அவர் பெரும்பாலான உரையை நிகழ்த்திய பிறகு தமிழிலும் ஒரு சில விடயங்களை குறிப்பிட்டு காட்டியிருந்தார். அவர் ஆங்கிலத்திலேயே நிகழ்த்திய உரையின் ஒரு சில பகுதிகளை நாங்கள் அவதானிப்போம். முதலில்
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். The Northern Investment Summit two thousand twenty-six. As we gather here on this twenty-first first of January, we are not just attending the conference, we are witnessing a st- strategic turning point for the Northern Province. For too long, this region, rich in natural resources, resilient human capital, and deep cultural heritage, has contributed only a modest fraction
யாழ்ப்பாணத்திலே தாங்கள் தனியே ஒரு ஒரு மாநாட்டிலே கலந்து கொள்ளவில்லை, மாறாக நாங்கள் இங்கே நடக்கின்ற ஒரு மிக முக்கியமான நிகழ்வு ஒன்றின் சாட்சிதாரர்களாக நாங்கள் இருக்கிறோம் என்று குறிப்பிடுகின்றார் வேதநாயகன் அவர்கள். இதுபோல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியில் முன் எப்போதும் இல்லாத மாதிரி பாதுகாப்பு இருக்கிறது. எனவே வடக்கிலே முதலீடு செய்ய அனைவரையும் அன்போடு அழைத்திருந்தார். கடந்த காலங்களில் வடக்கு மாகாணத்தில் முதலீடுகளை செய்ய வந்தவர்கள் சாதகமற்ற சூழல் காரணமாக திரும்பிச் சென்றதாக திரும்பிச் சென்றதே வரலாறாக இருந்தது. ஆனால் தற்போதைய அரசின் ஆட்சி காலத்திலேயே முதலீட்டுக்கு மிகவும் சாதகமான சூழல் உருவாகி இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்திலே வடக்கு முதலீட்டு உச்சி மாநாடு நடைபெறுகின்றமை மிக பொருத்தமானது என்று தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டிருந்தார் வேதநாயகன். இதுபோல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை நம்பி நீங்கள் இந்த முதலீடுகளை செய்யலாம் என்று புலம்பெயர் தமிழர்களுக்கும் தன்னுடைய அழைப்பை விடுத்திருந்தார். இன்றைய மாநாட்டிலே பல்வேறு சாதக பாதகங்களான விடயங்கள் இங்கே ஆராயப்பட்டிருந்தன. இதிலே இதனை பயன்படுத்திக் கொண்டு தேசிய மொத்த உற்பத்திக்கான வடக்கின் பங்களிப்பை அதிகரிக்க செய்ய அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதை ஆளுநர் அவர்களது கோரிக்கையாக இருந்தது. வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாண மாநகரில் நடைபெறும் இந்த நிகழ்வு வெறும் ஒரு மாநாடு மட்டுமல்ல, வடக்கு மாகாணத்தின் ஒரு தீர்க்கமான மற்றும் மூலோபாய திருப்புமுனையை நாம் அனைவரும் ஒன்று கூடி சாட்சியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இலங்கை பொருளாதார மீட்சியிலிருந்து நீண்டகால நிலையான வளர்ச்சியை நோக்கி பயணிக்க தயாராகும் இந்த தருணத்திலே இந்த நிகழ்வானது மிகச் சரியான நேரத்தில் நடைபெறுகின்றது. எந்த ஒரு மாகாணமும் பின்தங்கிவிடக்கூடாது என்ற அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அனைவரையும் உள்ளடக்கிய பொருளாதாரம் என்ற தூர நோக்கு பார்வை மற்றும் வழிகாட்டலின் கீழேயே இந்த முயற்சி முன்னெடுக்கப்படுகிறது என்று அவர் தன்னுடைய உரையிலே மேலும் குறிப்பிட்டிருந்தார்.
of the Northern Province. Thank you. சேர்மனுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த காலங்களிலே இவ்வாறான ஒரு சமிட்டை நடத்துவதற்கு எங்களால் முடியாமல் இருந்தது. ஏனென்று சொன்னால் அந்த சூழல் வந்து ஒரு பொருத்தமானதாக அமையவில்லை. ஸோ அந்த சூழலுக்கு வந்தவர்கள் கூட நாங்கள் நான் அரசாங்க அதிபராக இருந்த காலத்திலே இங்கு முதலிட வந்தவர்கள் ஆனால் திரும்பி சென்றார்கள், வெறும் கவலையோடு திரும்பி சென்றார்கள். முதலிடுவதற்கேற்ற சூழ்நிலை இருக்கவில்லை. வித்தியாசமான நிலைகள் இருந்தன. அவர்கள் முதலிடுவதற்கு தடையாக இருந்தார்கள். சில நிறுவனங்கள் தடையாக இருந்தன, சில அரசியல்வாதிகள் தடையாக இருந்தார்கள். ஆகவே அந்த நிலையிலிருந்து மாறி இருக்கின்றது. இதுதான் எங்களுக்கு ஒரு சிறந்த தருணமாக இருக்கிறது. இந்த முதலீட்டாளர்கள் இங்கே வருவதற்கு முதலிடுவதற்கு.
இதேவேளை இந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் இலங்கையின் வடக்கிலே பெருமளவான பொருளாதார முதலீடுகள் குவியும் என்ற நம்பிக்கை தனக்கு இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டது மிக முக்கியமான ஒன்று. இந்த இடத்திலே தான் நாங்கள் இரண்டு விடயங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒன்று, இப்போது இந்த பொருளாதார முதலீடுகளுக்கு தடையாக இருக்கிற விடயங்கள் என்று வரப்போது ஒன்று வரி, அதுபோல முதலீடுகள் என்று வருகின்ற வேளையில் அவர்களை நோக்கி முன்வைக்கப்படுகின்ற பல்வேறு சவாலான விடயங்கள். எனவே இந்த விடயங்கள் குறித்தும் அரசாங்கம் ஏதாவது நிவாரண நடவடிக்கை போல, அதுபோல அவர்களை அழைத்து அவர்களுக்கு கிடைக்கின்ற ரிட்டர்ன் என்று சொல்லக்கூடிய லாபம், முதலீடுவோருக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஆகியவற்றை பற்றி அரசாங்கம் சிந்திக்க வேண்டும். அதற்கு விசேடமாக சில பரிந்துரைகளை இந்த அரசாங்கத்துக்கு இந்த முதலீட்டு சபையிலே இப்பொழுது முதலிடுவோர், அதுபோல இந்த நாளின் கூட்டங்களிலே கலந்து கொண்ட நிபுணர்கள் ஆகியோர் வழங்க வேண்டும் என்பதும் மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. இப்போதுதான் நான் நேற்றைய நாளில் சொல்லியிருந்த ஒரு விடயம், இலங்கை இனி வரும் காலத்தில் சந்திக்க இருக்கின்ற சவால்களில் மிக முக்கியமான சில போராட்டங்கள், வேலை நிறுத்த போராட்டங்கள் போன்ற விடயங்கள். அதிலே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நாளைய தினம் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி நான்கு மணித்தியால அடையாள வேலைநிறுத்த போராட்டம் ஒன்றை நடத்தப் போவதாக இப்பொழுது அறிவித்திருக்கிறது. தேசிய கண் மருத்துவமனையின் தற்காலிக பணிப்பாளர் தன்னிச்சையான முறையில் இடமாற்றம் செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து காலை எட்டு மணி முதல் இருபத்தி நான்கு மணி நேர அடையாள வேலைநிறுத்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்படுவதாக அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஏற்கனவே இருபத்தி மூன்றாம் தேதி முதல் அவர்களது பணிநிறுத்த போராட்டம் ஒன்று இடம்பெறவிருக்கிறது, பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து. இதற்கிடையில் இது இன்னும் ஒரு விசேட வேலைநிறுத்த அடையாள போராட்டமாக அமைந்திருக்கிறது என்பது இங்கே நாங்கள் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதுபோல இன்று சட்டம் அதிபருக்கு எதிராக கொழும்பிலே போராட்டம் நடத்தப்பட்டிருந்தது. இந்த போராட்டம் மிக முக்கியமான ஒன்று. பரிந்து ரணசிங்க என்று அழைக்கப்படுகின்ற இந்த சட்டம் அதிபருக்கு எதிராக தங்களுடைய போராட்டத்தை அண்மை காலமாக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்ட ஒரு விடயமாக அமைந்திருந்தது. நேற்று இது குறித்து சட்டத்தரணிகள் சங்கம் ஒரு முக்கியமான அறிவித்தலை கொண்டு வந்திருந்தார்கள். சட்டம் அதிபராக இருக்கின்ற பரிந்த ரணசிங் அவர்களுக்கு எதிராக இப்பொழுது முன்னெடுக்கப்படுகின்ற எந்த ஒரு போராட்டங்களாக இருந்தாலும் ஊடகங்கள் மூலமாகவும் சமூக வலைத்தளங்கள் மூலமாகவும் கட்டமைக்கப்படுகின்ற திட்டமிட்ட போராட்டங்கள் மூலமாக இது சட்டத்தை மலினப்படுத்தப்படுகின்ற ஒரு முயற்சியாக இருக்கும். அரசாங்கம் இது குறித்து அவதானம் செலுத்த வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். இப்போது பார்த்தால் இது குறித்து சட்டத்தரணிகள் ஒரு மிக முக்கியமான விடயத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்றைய நாளில் சட்டம் அதிபர் இவர்களை சந்தித்திருந்தார். இந்த சட்டத்தரணிகளை சந்தித்து அவர் ஒரு விடயத்தை சொன்னார். யாரும் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையாது, தான் உட்பட யாரும் இந்த சட்டத்தை தாண்டியவர்கள் கிடையாது என்பதை விளக்கமாக சொல்லியிருந்தார் சட்டம் அதிபர். எனவே கொழும்பு மேல் நீதிமன்றத்துக்கு முன்பாக இந்த நாளில் இந்த அமைதி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. சட்டம் அதிபர் அலுவலகத்தின் சுதந்திரம் மற்றும் அதன் செயற்பாடுகள் குறித்து இலங்கை சட்டத்தரணிகள் தெளிவான சட்டத்தரணிகள் சங்கம் தெளிவான அறிக்கை ஒன்றையும் இந்த நாளில் அதற்கு பிறகு வெளியிட்டிருக்கின்றது. கொழும்பு மேல் நீதிமன்றத்துக்கு முன்பாக ஒன்று கூடிய போராட்டக்காரர்கள் தற்போதைய சட்டம் அதிபர் மீது ஊழல் மற்றும் ஒருதலை பட்சமான செயற்பாடுகள் என்று கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். அவரது நியமனம் தொடர்பாக பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியிருந்தார்கள். அவரை உடனடியாக பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்பதே வலியுறுத்தப்பட்ட பதாகைகளாக இங்கே அமைந்திருந்தன. சமூக வலைத்தளங்களில் சட்டம் அதிபரை குறிவைத்து வெளியிடப்படும் பதிவுகள் குறித்து இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் நேற்றைய நாளில் தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்திய பிறகு இத்தகைய விமர்சனங்கள் சட்டம் அதிபர் அலுவலகத்தின் சுயாதீனத்தன்மையில் தேவையற்ற முறையீடும் தலையீடுமாக அமைவதாக அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். குற்றவியல் வழக்குகளை பொறுத்தவரையில் சட்டம் அதிபர் ஒரு நடுநிலை நீதிபதி போலவே செயற்பட்டு வருகிறார். விசாரணை அதிகாரிகளால் வழங்கப்படுகின்ற சாட்சியங்கள் சட்டப்படி ஏற்றுக்கொள்ளத்தக்கவையா என்பதையும் அதன் அடிப்படையில் ஒருவருக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க முடியுமா என்பதையும் அவர் தீர ஆராய்கிறார். பொதுவாக உங்களுக்கு தெரியும், சில வழக்குகள் என்று வரும்போது சட்டம் அதிபர் திணைக்களத்துக்கு அதற்கான பரிந்துரைகள் வழங்கப்பட்ட பிறகு சட்டம் அதிபர் திணைக்களம் அரசாங்கம் சார்பாக அந்த வழக்குகளை முன்னெடுக்கும். அப்போதுதான் அவர் நீதிபதியாக செயற்படுகிறார் என்று இந்த சட்டத்தரணிகள் சங்கம் அது குறித்து விளக்கம் அளித்திருக்கிறது.
எனவே இது தொடர்பாக இனி வரும் நாட்களில் இடம்பெறப் போகின்ற பல்வேறு விடயங்கள் குறித்து நாங்கள் ஆர்வத்தோடும் ஒரு விதமான அச்சத்தோடும் பார்த்திருக்கிறோம். இது சட்டத்துக்கும் வெளியே இருக்கின்ற ஆர்ப்பாட்டத்துக்கும் இடையிலான ஒரு போராட்டமாக அமைய போகிறது என்பது மட்டும் உண்மை. இதேவேளையிலே ஒரு சிறுமி, எங்கள் உங்கள் வீடுகளில் இருக்கின்ற எங்கள் பிள்ளைகளைப் போல ஒரு பதினைந்து வயது சிறுமியை காணவில்லை, ஒரு மாத காலமாக அவரை காணவில்லை என்று ஒரு அறிவித்தல் ஒன்று போலீசாரால் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. களுத்துறை பகுதியைச் சேர்ந்த பண்டாரகமை போலீசார் இது பொதுமக்களிடம் உதவி கோரியிருக்கின்ற இந்த சிறுமியின் புகைப்படம் இது. பண்டாரகமை வீர கெபத்தி போல பிரதேசத்தைச் சேர்ந்த சிறுமி கடந்த டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து காணாமல் போயிருக்கிறார். பண்டாரகமை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து போலீசார் இப்பொழுது தீர தீவிர விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்கள் விசாரித்த வேளையில் கிடைத்த தகவல்களாக இந்த சிறுமியின் பெயர் கரநாயகே ஹசத்தி திவெத்மி, வயது பதினைந்து, பண்டாரகமை வீர கெப்பத்தி போல என்ற இடத்தைச் சேர்ந்தவர். இந்த இந்த படத்தில் உள்ள சிறுமி தொடர்பாக ஏதாவது தகவல்கள் கிடைத்தால் பண்டாரகமை போலீஸ் நிலையத்தோடு தொடர்பு கொள்ளுமாறு அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இல்லாவிட்டால் நீங்கள் உங்களுக்கு தெரிந்த ஏதோ ஒரு போலீஸ் நிலையம் மூலமாக இந்த தகவலை கொடுத்து இந்த களுத்துறை பண்டார கமையைச் சேர்ந்த சிறுமியை இப்பொழுது கண்டறிந்ததாக நீங்கள் தகவல் கொடுத்தாலே அது பேருதவியாக அமையும். பல இடங்களில் இப்படி பல பேர் காணாமல் போன சம்பவங்கள் இறுதியாக அவர்கள் கண்டெடுக்கப்பட்டதாகவோ இல்லாவிட்டால் முழுமையாக விடை கண்டதாகவோ அமையவில்லை என்பது எங்களுக்கு வருத்தத்துக்குரிய ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த சிறுமி கண்டெடுக்கப்படும், இல்லாவிட்டால் அவர் காணப்படுவார், இல்லாவிட்டால் கண்டெடுக்கப்படுவார் என்று சொல்லி நாங்களும் அவதானத்தோடு பார்த்திருக்கிறோம். மலையக பகுதியிலிருந்து ஒரு அதிர்ச்சி தரும் செய்தி இன்று காலையில் கிடைத்திருந்தது எனக்கு. நானுஓயா பகுதியில் மாணவர்களுக்கு ஆபாச காணொலி காண்பித்த ஒருவர் கைது செய்த செய்தி. பாடசாலை மாணவர்களுக்கு பல சந்தர்ப்பங்களில் ஆபாச காணொலிகளை காண்பித்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக நேற்றைய நாளில் கைது செய்யப்பட்டதாக பண்டரக மன்னிக்கவும் நானுஓயா காவல்துறையின் பொறுப்பதிகாரியான ஜனக பண்டார தெரிவித்திருந்தார். பாடசாலை செல்கின்ற பதினொன்று முதல் பதினான்கு வயதுக்குட்பட்ட மாணவர்களை சந்தேக நபர் ஆபாச காணொலிகளை காண்பித்து அச்சுறுத்தி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் நானுஓயா பகுதியில் உள்ள பாடசாலைகள் பல பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவர்கள் இவ்வாறு முறைப்பாடுகளை வழங்கியிருக்கிறார்கள். அந்த மாணவர்கள் சிறுமிகள். அவர்களிடமிருந்து கிடைத்த வாக்குமூலத்தை பதிவு செய்த பிறகு நானுஓயா பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தாறு வயதுடைய ஒருவர், அவர் மூன்று பிள்ளைகளின் தந்தை என்று வரும்போது எவ்வளவு கொடூரமானவர் என்று யோசித்து பாருங்கள். இப்போது அவரிடமிருந்து வாக்குமூலம் பெறப்பட்டு அவர் இன்று நுவரெலியா மாவட்ட நீதிவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக நேற்றைய நாளில் இந்த பொறுப்பதிகாரி தெரிவித்திருந்தார். நானுஓயா காவல்துறை மகளிர் பணியகத்தின் பொறுப்பதிகாரியான பி எஸ் சஞ்சீவனி அவரது காவல்துறை அதிகாரிகள் நானுஓயா பகுதி மக்கள், பள்ளி குழந்தைகள் மற்றும் தோட்ட தொழிலாளர்கள் உள்ளிட்டோருக்கு சிறுவர் துஷ்பிரயோகம் மற்றும் பாலியல் வன்கொடுமை தொடர்பான விழிப்புணர்வு திட்டம் ஒன்றையும் இப்பொழுது ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை நிச்சயமாக பாராட்டக்கூடிய ஒரு விடயம். இதேபோல நேற்றைய நாள் வெளியான இன்னும் ஒரு செய்தி ஒன்று, ஹட்டன் கினிகத்தேனை பகுதியில் மாணவி ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய மூன்று பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் குறித்த ஒரு செய்தி. இது நாங்கள் வெளிப்படையாக பேச வேண்டிய ஒரு விடயம். அந்த மாணவி ஒரு மாணவனோடு இல்லாவிட்டால் ஒரு வாலிபரோடு காதல் வயப்பட்டிருக்கிறார். காதல் என்ற பெயரில் தான் இந்த மாணவியை தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார் அந்த குறித்த காதலர் என்று சொல்லப்படுகின்ற வாலிபர் என்ற செய்தி இப்பொழுது வெளியாகி இருக்கிறது.
எனவே இது குறித்து நாங்கள் மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டியதும், எங்கள் வீட்டில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கு சில விடயங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்படி வரும்போது எங்கள் வீட்டில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் சொல்லிக் கொடுக்க வேண்டுமா, அந்த ஆண் பிள்ளைகளை கண்டிக்க கூடாது என்றால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், அது வேறு. ஆனால் அவதானமாக இருக்குமாறும் எச்சரிக்கையாக இருக்குமாறும் ஒரு பக்கம் பெண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம், எங்களது ஆண் பிள்ளைகளை சரியாக வளர்ப்போம். இது மிக முக்கியமான ஒன்று. அவர்கள் தவறான பாதையில் செல்லாமல் தடுக்க வேண்டியது எங்கள் கடமை. இல்லாவிட்டால் சமூகத்திலே இப்படியான சீரழிவான பல்வேறு விடயங்கள் நடப்பதை எங்களால் தடுக்க முடியாது. இவ்வாறு புலம்பிக் கொண்டிருக்க வேண்டியிருக்கும். எனவே இது குறித்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியதும், அந்த கைது செய்யப்பட்ட மூன்று பேர் அவர்கள் குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் தண்டிக்கப்பட வேண்டியதும் அவசியமாகிறது. இந்த இடத்திலே இந்த முழு நாடுமே ஒன்றாக போதைப் பொருள் தடுப்பு திட்டம் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் சுற்றி வளைப்பில் எண்ணூறு பேர், சராசரியாக எண்ணூறு பேர் கைது செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. நேற்று கூட நீதியமைச்சர் நாடாளுமன்றத்திலே ஒவ்வொரு நாளும் இந்த எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டு வருகிறது என்று குறிப்பிட்டிருந்தார். இது ஆரோக்கியமான விடயம் அல்ல என்று பார்த்தால் இந்த முழு நாடுமே ஒன்றாக போதைப் பொருள் சுற்றி வளைப்பில் நேற்று இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எண்ணூற்று ஐந்து பேர் கைது செய்யப்பட்டதாக தெரிகிறது. செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற தேடல் இதிலே முழு நாடுமே ஒன்றாக இந்த தேசிய செயற்பாட்டின் அடிப்படையில் எண்ணூற்று பதிமூன்று சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு இதிலே முன்னூற்று நாற்பத்தெட்டு கிராம் ஹெரோயின் போதைப்பொருள், அறுபத்தி ரெண்டு கிலோ முன்னூற்று எழுபது கிராம் ஐஸ் போதைப்பொருள், பாருங்கள் ஐஸ் தான் மலிந்து கிடக்கிறது நாடு முழுக்க, இரண்டு கிராம் கொக்கையின் போதைப்பொருள், இரண்டு கிலோகிராம் ஐநூறு கிராம் கஞ்சா மற்றும் கஞ்சா செடிகள், அதுபோல குஷ் போதைப்பொருள், ஹசீஸ் போதைப்பொருள், போதை மாத்திரைகள் மற்றும் மதன மோதக மாத்திரைகள், மாவா போதைப்பொருள் என்று பல விடயங்கள் இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இந்த கைது செய்யப்பட்டவர்களில் பதினோரு பேர் புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த கைதுகள் மட்டுமல்ல, இது குறித்த தேடுதல் நடவடிக்கைகளும் சரியான முறையில் எடுக்கப்பட்டு உரியவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பது மட்டும் நிச்சயம். இதே போல இன்னும் பல்வேறு குற்றங்களுக்காக பல பேர் தேடப்பட்டு கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. முப்பதாயிரத்துக்கு மேற்பட்டோர் சோதனையிடப்பட்டதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டும் இதுபோல குற்றங்கள் ஒழிப்பதற்கான சகல நடவடிக்கைகளும் உறுதியாக எடுக்கப்படுவது இங்கே அவசியம் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதற்கு நாங்கள் நிச்சயமாக போலீசாருக்கும் தகுந்த ஆதரவை வழங்க வேண்டும். இப்படி சொல்கின்ற நேரத்தில் இந்த எல்லை தாண்டி வந்து மீன்பிடிக்கின்ற அந்த சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற இந்திய மீனவர்களை மட்டும் தடுக்க முடியாமலே இருக்கிறது. இது பற்றி அரசாங்கத்துக்கும் கடுமையான விமர்சனங்களை பல பேர் முன்வைத்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இதிலே சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட யாழ்ப்பாணம் கோவிலன் பகுதிக்கு அப்பால் மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். சர்வதேச கடல்சார் சட்டங்களை மீறி வெளிநாட்டு மீன்பிடி படகுகள் இவ்வாறு மீன்பிடி நடவடிக்கையில் மேற்கொள்ளும் போது அந்த மீன்பிடி படகுகள் கைப்பற்றப்படுவது வழக்கமாக இங்கே இருக்கிறது. இப்போது இவர்கள் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்படுகின்றார்கள். நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்படுவார்கள். அவர்களது படகுகளும் கடல் மீன்பிடிக்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்களும் இப்பொழுது கைப்பற்றப்பட்டுள்ளன. இவைதான் இன்றைய நாள் நான் கொண்டு வரக்கூடிய முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை ஆர்வத்தோடு எதிர்பார்க்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.